அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 result 22/10/2025 எப்போ வந்துச்சு. ஸோ அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம பல வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். அந்த வீடியோவில் ஒரு வீடியோ தான் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கூகுள் ஃபார்மில் நிறைய பேர் ஃபில்லப் பண்ணியிருப்பீங்க. அதை வந்து நான் உடனே வந்து ரிலீஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அதனால் அதிரடியாக ரிலீஸ் பண்ணியாச்சு. இப்போ 30/10/2025, அதாவது இந்த மந்த்து எண்டு 31/10/2025 வரைக்கும் நம்ம டைம் கொடுத்துருந்தோம். பட்டு நம்மளுக்கு டேட்டாஸ்லாம் வந்து ஓரளவுக்கு கிடச்சிருச்சு. ஸோ அதனால் அந்த டேட்டாஸை வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணிக்கிட்டேன். நம்ம அந்த டேட்டுக்கு முன்னாடியே அதிரடியாக அந்த ரேங்க் லிஸ்ட்டை வந்து நம்ம வெளியிடுறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நிறைய அனலிசிஸ் வந்து பார்க்க போகிறோம். அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஜூனியர் அசிஸ்டன்ட், டைப்பிஸ்ட், ஸ்டெனோ எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கம்யூனல் கேட்டகரி வைஸ் அவங்களுக்கு கம்யூனிட்டி வைஸ் எத்தனை ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கும் அதை பற்றி பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம பல வீடியோஸ் பார்த்துட்டோம். இருந்தாலும் இந்த ரேங்க்கை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக நிறைய பேத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு தனியாகவும் நல்லா கவனிங்க. அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு தனியாக போட்டாச்சு, டைப்பிஸ்ட்டுக்கு தனியாக போட்டாச்சு, ஸ்டெனோக்கு தனியாக போட்டாச்சு. நம்ம இந்த வீடியோவில் கொஞ்சம் குயிக்காக, ரொம்ப குயிக்காக எவ்வளோ தூரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக முடிச்சிருவோம். மேக்ஸிமம் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே எடுத்துக்க வேணாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்மக்கிட்ட வந்த டேட்டாஸோட அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா 234 மார்க் தான் நம்மக்கிட்ட வந்த டேட்டாஸோட அடிப்படையில் கொஞ்சம் அதிகம். அப்படின்னா என்ன அர்த்தம்? 156 கொஸ்டின் போட்டவங்க தான் அதிகபட்சமாக இங்கே ஃபில்லப் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், கட் ஆஃப் வந்து அரௌண்ட் அந்த 152 ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த அரௌண்டு அந்த சம்திங்கில் தான் வந்துட்டுருக்கு அப்படின்றது. 152னா ஒரு 228 மார்க்கு. ஸோ இந்த இடத்துல லாக் ஆகுது. ஓகேங்களா? இந்த இடத்துல லாக் ஆகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்துருவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 153 கொஸ்டின்ஸ் தான் ரொம்ப அதிகமான நபர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், இதில் வந்து நமக்கு கிடைச்ச டேட்டாஸ் அடிப்படையில் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், பிசி பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கு 1100 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் பிசியில் இருந்தால் ஜாப் கிடைக்கும், 1200 வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 1200க்கு மேலே கம்யூனல் ரேங்க் இருக்கவங்க பிசியில் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் அப்பப்போ கவுன்சிலிங் அப்டேட்டே பார்த்தாகணும். இப்போ 1600 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ நீங்கள் 1201னா என்ன பண்ணுறது? ஸோ 1300 கம்யூனல் ரேங்க்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் கவுன்சிலிங் அப்டேட் பார்த்துட்டே நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். இவ்வளோ தாங்க விஷயம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து லாக் பண்ணுறோம். பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 1072. ஓகேங்களா? ஸோ நமக்கு கிடச்சிருக்க டேட்டாஸ் அடிப்படையில் ஸோ இது வரைக்கும் கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும் பிசியில்.
நேம் வந்து இங்கே, பேர் வந்து இங்கே இருக்குது சிவா. 228 மார்க். 228 மார்க் அப்படின்றப்ப 152 கொஸ்டின். பிசி மேல் கேட்டகரி, பிஎஸ்டிஎம் இருக்குது. பிஎஸ்டிஎம்லாம் பெரிய அளவில் எந்த வகையிலும் அஃபெக்ட் பண்ணாது, ஓகேங்களா? இப்போ ஓவரால் ரேங்க் வந்து 2032, அவரோட கம்யூனல் ரேங்க் 1072. ஸோ இது வரைக்கும் கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும், ஓகேங்களா? இந்த எல்லோ கலர் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது வரைக்கும் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். இப்போ பிசியில் சார் இப்போ என்ன சார் பண்ணுறது, 1072 கம்யூனல் ரேங்க் ஒரு இருக்கார், என்கிட்ட பிஎஸ்டிஎம் இல்லை 1071 இருக்கேன் அப்படின்னாலும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சார் நான் 1000த்தில் இருக்கேன் அப்படின்னா கம்யூனல் ரேங்க் கிடைக்கும். ஸோ சார் இப்போ வந்து இங்கே பாருங்கள், பிசி 883 கம்யூனல் ரேங்க்கில் இருக்கேன், என்ன சார் பண்ணுறதுன்னா கிடைக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சார் ஏன் மார்க் வரல, ஓ மார்க் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேட்க வேணாம். ஸோ இதுலேயே பாருங்கள் வந்துருச்சு. ஏன்னா நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறீங்க, நம்ம என்ன பண்ணுறது நீங்களே யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட நமக்கு ஸ்க்ரீன்ஷாட்டே 1000 வந்துருச்சு. நம்ம ஆனால் வீடியோவில் ஒரு 150 கிட்ட தான் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். 150ஓ 172ஓ அரௌண்டு 200க்குள்ளே தான் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் ஒரு சில வீடியோ வரும், அவ்வளோதான். ஏன் என்னோடய ஸ்க்ரீன்ஷாட் வரலையே, என்னோடது வரலையே, நீங்கள் போடலையே அப்படின்னு நினைக்க வேணாம். நம்மளும் எவ்வளோ தான் முயற்சி பண்ணுறதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது, எவ்வளோ வீடியோஸில் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, பிசி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இங்கே தான் இங்கே லாக் பண்ணியாச்சு 1072. சார் 1072 லாக் பண்ணியிருக்கீங்க இங்கே அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு தகவல் இப்படி கிடச்சிருக்கு. இப்போ பிசியில் கம்யூனல் ரேங்க் இந்த இடத்துல 1100 வரைக்கும் இருந்தால் கன்ஃபார்ம் ஜாபு. 1101லேருந்து 1200 வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 1200க்கு மேலே என்ன சார் பண்ணுறதுன்னா அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். சார் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 1210 கம்யூனல் ரேங்க்னா என்ன சார் பண்ணுறது, வெயிட் பண்ணிக்கிட்டே படித்து தான் ஆகணும், ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்தது பாருங்கள், எம்பிசி இந்த இடத்துல லாக் பண்ணியாச்சு. 872 communal rank MBC male category PSTM இருக்குது. 2383 overall rank, communal rank 872, 228 mark. So 152 question. MBC பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் நல்லா புரிஞ்சுக்குங்க. எம்பிசி பொறுத்த வரைக்கும் 850 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் ஜூனியர் ஸ்டூடெண்ட்டுக்கு ஜாப் கிடைக்கும். 920 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு மேலே என்ன சார் பண்ணுறது, 920க்கு மேலே நல்லா கவனிச்சுங்க, 921 இருக்கேன் சார் என்ன சார் பண்ணுறதுன்னா, அதுக்காக நான் சொல்லிட்டேன்றதுக்காக 920 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு 921 இருக்கேன் சார், நான் வெயிட் பண்ணாமல் விட்டுட்டேன் சார், ஆனால் கிடைக்கிற மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணி பார்த்து தான் ஆகணும். இதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் வெயிட் பண்ணுறது நமக்கு தெரியாதுல்ல. அதாவது 920 கம்யூனல் ரேங்க்கு மேலே எவ்வளோ வெயிட் பண்ணுறது நமக்கு தெரியாது, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கவுன்சிலிங் அப்டேட்டே நீங்கள் பார்க்கணும். நம்ம சேனல் தான் பார்க்கணும்னு நான் சொல்லலை. அட்லீஸ்ட் வெப்சைட்டை நீங்கள் வந்து கவுன்சிலிங் முடிகிற வரைக்கும் ஒரு கண்ணு உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் மேலே இருக்கணும். அதே சமயம் படிக்கவும் செய்யணும், ஓகேங்களா? அப்போ எம்பிசிக்கு புரிஞ்சிச்சிங்களா?
அடுத்தது இதில் வந்து உங்களோட நிறைய பேர்த்தோட மார்க் இதில் இருக்கும். நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம், ஸ்டாப் பண்ணி பாஸ் பண்ணி கூட பார்த்துக்கலாம். அடுத்து எஸ்சி கேட்டகரிக்கு நல்லா பாருங்கள். எஸ்சி கேட்டகரிக்கு நம்ம இங்கே லாக் பண்ணியிருக்கோம். 547 communal rank, 5092 overall rank, SC female PSTM இருக்குது, 222 மார்க். 222 மார்க்னா என்ன, கிட்டத்தட்ட ஒரு 148 கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ நம்ம எஸ்சி கேட்டகரிக்கு என்ன சொல்லியிருந்தோம், 500 வரைக்கும். ஓகேங்களா? 500 ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 550 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே நம்ம 547 லாக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தகவல் நமக்கு இங்கே இருக்கிறத வச்சு இந்த இடத்துல லாக் பண்ணியிருக்கோம். இப்போ 500 வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் எஸ்சி கம்யூனல் ரேங்க். 550 வரைக்கும் எஸ்சி கம்யூனல் ரேங்க் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 550க்கு மேலே என்ன சார் பண்ணுறது? ஒரு கண்ணு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் மேலே இருக்கணும். tnpsc Counselling நடக்கிறப்ப அந்த அப்டேட்டையும் பார்க்கணும், படிச்சுட்டும் இருக்கணும். இப்போ அடுத்து பாருங்கள், எஸ்சிஏ கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இங்கே இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 103வது rank communal rank, overall 7086. SCA male PSTM இருக்குது. இங்கே வந்து அனந்தகுமார். ஓகேங்களா? ஓகே பாருங்கள், இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏக்கும் நம்ம சொல்லிடுறோம் 90 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும் எஸ்சிஏக்கு. 110 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 110க்கு மேலே கம்யூனல் ரேங்க் இருந்தால் என்ன சார் பண்ணுறது? நீங்கள் கவுன்சிலிங் அப்டேட்டில் ஒரு கண்ணு டிஎன்பிஎஸ்சி வெப்சைட் மேலே ஒரு கண் இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி படிக்கவும் செய்யணும். இப்போ அடுத்து பாருங்கள், பிசிஎம் கேட்டகரி பாருங்கள். BCM category 111 communal rank, overall rank 9075. BCM female PSTM இருக்குது, ஃபாத்திமா. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ பிசிஎம் பொறுத்த வரைக்கும் 95 வரைக்கும் கன்ஃபார்மாக கிடைக்கும். ஓகேங்களா? 115 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். புரியுதுங்களா? இப்போ 115க்கு மேலே என்ன சார் பண்ணுறது? கம்யூனல் ரேங்க் இருந்தால் கொஞ்சம் கவுன்சிலிங் அப்டேட் மேலேயும் கண் இருக்கணும், அதே சமயம் டிஎன்பிஎஸ்சிக்கும் படிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் இதில் ஒரு பார்வை பார்த்துக்குங்க, உங்களோட ரேங்க்லாம் இதில் வந்திருக்கும். ஓகேங்களா? நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம அனலைசிஸ் சொல்லிடுவோம். ஜூனியர் ஸ்டூடெண்ட் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரினா ஓவரால் ரேங்க் 1500 வரைக்கும் இருந்தால் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். 1600 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிசி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 1100 வரைக்கும் ஜாப் கிடைக்கும். கம்யூனல் ரேங்க் 1600 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எம்பிசி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் எம்பிசி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டன்ட் 850 வரைக்கும் கம்யூனல் ரேங்க் கிடைக்கும். 920 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எஸ்சி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டன்ட் 500 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 550 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எஸ்சிஏ கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் 90 வரைக்கும் கம்யூனல் ரேங்க் கிடைக்கும். 110 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் எஸ்டி கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா 30 வரைக்கும் கம்யூனல் ரேங்க் கிடைக்கும். 35 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிசிஎம் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 95 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 115 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ டைப்பிஸ்ட் அனலிசிஸ்க்குள்ளே போவோம். இதாங்க டைப்பிஸ்ட் அனாலிசிஸ். ஸோ நமக்கு வந்திருக்க டேட்டாஸ் அடிப்படையில், ஓகேங்களா, வெறும் டைப்பிஸ்ட்டை மட்டும் தான் இங்கே எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அதில் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கும் ரேங்க் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா டைப்பிஸ்ட்டாக இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஜூனியர் அசிஸ்டன்ட் ரேங்க் இருக்கும். இப்போ 232.5 மார்க்கு, 232.5 மார்க்னா 155 கொஸ்டின். ஓகேங்களா? அதான் இங்கே நமக்கு கிடச்சிருக்க டேட்டாஸ் அடிப்படையில் இப்போதைக்கு ஃபஸ்ட்டாக இருக்காங்க. இவங்க நேம் வந்து பாருங்கள், மோனிஷ்குமார் 232.5 மார்க்கும், பிசி மேல், பிஎஸ்டிஎம் இல்லை, juniors overall rank 901, juniors communal rank 473, typist overall rank 171, typist communal rank 90. So இவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் கிடைக்கும், டைப்பிஸ்ட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே பாருங்கள், டைப்பிஸ்ட்லேயும் இருக்காங்க, அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டண்ட்லேயும் இருக்காங்க. இப்போ அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இதில் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ண டேட்டா அடிப்படையில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ட்ரி பண்ண டேட்டாஸ் வந்து ஒரு சில இடத்துல தப்பாகவும் இருக்கலாம், அதையும் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். கற்பக சங்கரி 223.5 மார்க், ஜென்ரல் கேட்டகரி, அவங்களோட ஓவரால் ரேங்க் 915. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து ஜாப் கிடைக்கும். 920 வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரியில் ஓவரால் ரேங்க் கிடைக்கும். 970 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ 223.5 மார்க் அப்படின்னா 149 கொஸ்டின். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள், 222 மார்க் பிசி கேட்டகரி அகிலன் மேல் பிஎஸ்டிஎம் இருக்குது. ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5513 ஓவரால் ரேங்க், கம்யூனல் ரேங்க் 2737, டைப்பிஸ்டில் ஓவரால் ரேங்க் 1263, டைப்பிஸ்டில் கம்யூனல் ரேங்க் வந்து 644. ஸோ பிசி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் டைப்பிஸ்ட்டுக்கு 650 வரைக்கும் கம்யூனல் ரேங்க் ஜாப் கிடைக்கும். 720 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும் யாருக்கெல்லாம் கிடச்சிரும் அப்படின்றது. ஸோ உங்களோட மார்க் லிஸ்ட்லாம் இங்கே இருக்குது, நீங்கள் என்ட்ரி பண்ணது நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். அடுத்து எம்பிசி பொறுத்த வரைக்கும் Tamil Selvan MBC 222 mark. 222 மார்க்னா 148 question PSTM இருக்குது. டைப்பிஸ்டில் 1218 overall rank, communal rank 460. So MBC பொறுத்த வரைக்கும் 470 வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். 510 வரைக்கும் கம்யூனல் ரேங்க் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து அப்படியே பார்த்துக்கோங்க. SC category 299 communal rank, 2934 typist overall rank. Muthumari 216 SC category female PSTM இருக்குது. 216 மார்க் அப்படின்ற போது 144 கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ எஸ்சி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 310 வரைக்கும் கம்யூனல் ரேங்க் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 340 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் Yuvaraja 213 mark, SCA category male PSTM இருக்குது. அவரோட கம்யூனல் ரேங்க் 44, ஓவரால் ரேங்க் வந்து 3989. டைப்பிஸ்ட் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ எஸ்சிஏ கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 45 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் டைப்பிஸ்ட்டில் கிடைக்கும். 55 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். So Alamin Riyaz BCM category communal rank 52, overall rank டைப்பிஸ்டில் 7213. So BCM category பொறுத்த வரைக்கும் 50 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 65 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். 207 மார்க். 207 மார்க் அப்படின்ற போது ஒரு 138 கொஸ்டின் வராங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸோ டோட்டலாக நம்ம டைப்பிஸ்ட் அனலைசிஸ் பார்த்துருவோம். ஜென்ரல் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் டைப்பிஸ்ட்டில் 920 ஓவரால் ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கும். 970 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிசி பொறுத்த வரைக்கும் 650 வரைக்கும் கிடைக்கும். 720 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எம்பிசி பொறுத்த வரைக்கும் 470 வரைக்கும் கிடைக்கும். 510 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். டைப்பிஸ்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். டைப்பிஸ்ட்டில் எஸ்சி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 310 வரைக்கும் கிடைக்கும். 340 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எஸ்சிஏ கேட்டகரியில் 45 வரைக்கும் கம்யூனல் ரேங்க் கிடைக்கும். 55 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து எஸ்டி கேட்டகரி டைப்பிஸ்ட்டில் 15 வரைக்கும் கிடைக்கும். கம்யூனல் ரேங்க் 20 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிசிஎம் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் கம்யூனல் ரேங்க் 50 வரைக்கும் கிடைக்கும். 65 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ ஸ்டெனோக்கு வந்துடுவோம். ஸ்டெனோவில் நமக்கு வந்திருக்க டேட்டாஸ் அடிப்படையில் பிசி ஃபீமேல் பிஎஸ்டிஎம் இருக்குது. நந்தினி 223.5 மார்க். ஸோ 149 கொஸ்டின் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இவங்களுக்கு டைப்பிஸ்ட்லேயும் கிடைக்கும், ஸ்டெனோலையும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து டைப்பிஸ்ட் ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ பற்றி பார்த்துருக்கோம். 140 கம்யூனல் ரேங்க், ஓவரால் ரேங்க் 208.
Murugalakshmi 210 mark, BC female PSTM. So இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 210 மார்க். 210 மார்க் அப்படின்னா 140 கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ 140 கொஸ்டின், 140 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கும், ஓகேங்களா? பிசியில் ஸ்டெனோவில் 160 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து எம்பிசி பொறுத்த வரைக்கும் 91 கம்யூனல் ரேங்க், 329 ஓவரால் ரேங்க் ஸ்டெனோவில். சூரியகுமார் 205.5 மார்க். 205.5 மார்க்குன்ற போது 137 கொஸ்டின். ஸோ எம்பிசி பொறுத்த வரைக்கும் 100 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் எம்பிசிக்கு கிடைக்கும். 115 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து எஸ்சி கேட்டகரி பாருங்கள், 45 கம்யூனல் ரேங்க். நேம் வந்து முத்துலக்ஷ்மியா முப்புலக்ஷ்மின்னு போட்டிருக்காங்க. 184.5 மார்க். 184.5 மார்க்னா 123 கொஸ்டின். ஃபீமேல் பிஎஸ்டிஎம் இருக்குது. இவங்களோட ஓவரால் ரேங்க் ஸ்டெனோவில் 1060, கம்யூனல் ரேங்க் 45. எஸ்சி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 50 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் ஜாப் கிடைக்கும். ஸ்டெனோவில் 65 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து எஸ்சிஏ கேட்டகரியில் வந்து பாருங்கள், இங்கே வந்து விக்னேஷ் 223.5 மார்க், எஸ்சிஏ கேட்டகரி. ஸோ 223.5 மார்க் அப்படின்னா 149 கொஸ்டின். கொஸ்டின் அதிகம் தான். ஆனால் இவங்க ஒரு லோயர் ஒரு ஹையர். அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனல் ஓவரால் ரேங்க்கில் ஸ்டெனோவில் 2640க்கு போயிட்டாங்க. Communal rank 17. So இங்கே ஏன் நான் மார்க் பண்ணியிருக்கேன்னா இவங்களுக்கு டைப்பிஸ்ட்லேயே வந்து அழகாக கிடச்சிரும், ஓகேங்களா? இவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் கிடச்சிரும். பாருங்கள், இவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் கிடைக்கும், டைப்பிஸ்ட்டும் கிடைக்கும். ஸ்டெனோவில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்தோம், எஸ்சிஏ கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 10 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும், 15 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லியிருந்தோம். ஸோ இவங்க வந்து இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட் அல்லது டைப்பிஸ்ட்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸ்டெனோவில் கிடைக்கிதோ இல்லையோ அதை பற்றி யோசிக்க வேணாம். அழகாக இவங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டண்ட்லேயோ அல்லது டைப்பிஸ்ட்லேயோ ஒரு போஸ்ட் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதுக்கப்புறம் அங்கே பிசிஎம் கேட்டகரி பாருங்கள். Communal rank 23, steno overall rank 3676, 180 mark, 120 question. BCM category ஒரு லோயர் ஒரு ஹையர் தான், ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்டெனோவோட அனாலிசிஸ்க்கு வந்துடுவோம் நம்ம. ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி 190 ஓவரால் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும், 210 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிசி கேட்டகரி 140 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 160 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எம்பிசி பொறுத்த வரைக்கும் 100 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 115 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எஸ்சி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 50 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 65 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எஸ்சிஏ கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 10 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 15 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எஸ்டி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 15 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 20 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிசிஎம் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 20 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும். 25 கம்யூனல் ரேங்க் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ டைப்பிஸ்ட் எடுத்துக்குவோம். இப்போ டைப்பிஸ்ட்டில் வந்து பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள், அனலிசிஸ் சொல்கிறேன், இன்னொரு அனலிசிஸ் சொல்கிறேன். இந்த இடத்துக்கு வாங்க, 649. ஓகேங்களா? இந்த இடத்துக்கு வந்துடுங்க. அதாவது பிசி சொல்கிறேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு 650 பேருங்க பிசி எம்பிசியில் இருக்காங்க. டைப்பிஸ்ட் மற்றும் ஜூனியர் ஸ்டண்டில் இருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ நிறையா பேர் கேள்வி கேட்குறீங்களே, அதாவது என்னானே புரிஞ்சிக்காமல் கொஸ்டின் கேட்குறது. என்னன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸே என்னான்னு புரிஞ்சுக்கிறது இல்லை. ஒரு ஸ்பிளிட்டப் இருக்குங்க. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இப்போ 4662 வேக்கன்சியா ஜூனியர் ஸ்டண்டுக்கு தனியாகவும் டைப்பிஸ்ட்டுக்கு தனியாகவும் ஸ்டெனோக்கு தனியாகவும் ஒதுக்கிட்டாங்களா? ஆனால் ஜூனியர் ஸ்டண்ட்லேயும் வருவாங்க, டைப்பிஸ்ட்லேயும் வருவாங்க, ஸ்டெனோலேயும் வருவாங்க. சில பேர் ஜூனியர் ஸ்டண்ட்லேயும் வருவாங்க, டைப்பிஸ்ட்லேயும் வருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க கிட்டத்தட்ட பாருங்கள், பிசிஎம்பிசிலேயே ஒரு 650 பேர் இருக்காங்க. இந்த 650 பேரும் டைப்பிஸ்டில் எடுப்பாங்களா? எடுக்கவே மாட்டாங்க. இதில் அட்லீஸ்ட் ஒரு 300 பேர் அங்கே ஜூனியர் ஸ்டண்டில் போய் எடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ டைப்பிஸ்ட்லேயும் வந்து கொஞ்சம் ரேங்க்கு அதிகமாக இருக்கவங்களுக்கு கிடைக்கும், ஜூனியர் ஸ்டண்ட்லேயும் ரேங்க் அதிகமாக இருக்கவங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து டைப்பிஸ்ட்டு ஜூனியர் ஸ்டண்ட்டு மற்றும் டைப்பிஸ்ட்டில் இருக்காங்களா, மொத்தம் இங்கேயும் 650 பேர், இங்கேயும் அதே 650 பேர் இருக்காங்களா? ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து இங்கேயும் இங்கேருந்து இங்கேயும் எடுக்கும்போது ரெண்டு பேருக்குமே லாபம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, டைப்பிஸ்ட் வந்து 650 பேர், இதில் பாதி பேர் போய் ஜூனியர் ஸ்டண்டில் எடுத்துக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. அந்த அணுகுமுறை தவறான அணுகுமுறை. ஏன் சொல்கிறேன்னா, ஜூனியர் ஸ்டண்ட் டைப்பிஸ்ட் இப்போ இருக்காங்களா, இதில் ஒரு 650 பேருங்களா, இதுலேயும் அதே 650 ரேங்க் வரைக்கும் இருக்குங்களா, ரெண்டுலேயுமே இருக்கிறதுனால அதனால் என்ன ஆகுது, இந்த 600 சரி 600ன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஜூனியர் ஸ்டண்ட் மற்றும் டைப்பிஸ்ட்டு ரெண்டுலேயுமே பிசிஎம்பிசி சேர்ந்தவங்க ஒரு 600 பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இதில் எல்லா கேட்டகரி இருக்காங்க. அதாவது BC, MBC, general, SC, SCA, ST, BCM எல்லாமே இருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the candidates வந்து பிசி எம்பிசியை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட 300 பேர் இங்கே போயிடுவாங்க, 300 பேர் இங்கே போயிடுவாங்க. ஸோ அப்படி பார்க்க போனால் ரெண்டு பேர்த்துக்குமே லாபம். அதனால தான் எப்போதுமே அந்த ஸ்ப்ளிட்டப் இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்ப்ளிட்டப்பு, அதாவது பிசி ஜென்ரலுக்கு ஜூனியர் ஸ்டண்டில் இத்தனை வேக்கண்ட், சும்மா ஒரு பேஜ் சொல்கிறேன். அந்த மாதிரி இப்படி தனித்தனியாக ஸ்ப்ளிட்டப் கொடுத்துக்கிறத கால்குலேட் பண்ணி என்ன சொல்கிறாங்க, பிசி ஜூனியர் ஸ்டண்ட்டுக்கு ஒரு 600 தான் கிடைக்கும் அல்லது 800 தான் கிடைக்கும் அப்படின்னு முட்டாள்தனமான ஒரு அனலைசஸ்க்கு கொண்டு வராங்க. அப்படி கிடையாது. அது கவுன்சிலிங் அனுபவம் வேணும், கவுன்சிலிங் நிறைய அட்டன் பண்ணியிருக்கணும், அல்லது அட்டன் பண்ணவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா இப்படி தான் அந்த ஸ்ப்ளிட்டப்பை தூக்கி வச்சுக்கிட்டு இதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நம்ம உட்காந்துருக்க வேண்டியது, அதை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா ஜூனியர்ஸ்லேருந்து டைப்பிஸ்ட் போவாங்க, டைப்பிஸ்ட்லேருந்து ஜூனியர் ஸ்டெனோ வருவாங்க, ஸ்டெனோலேருந்து டைப்பிஸ்ட் போவாங்க, டைப்பிஸ்ட்லேருந்து ஸ்டெனோ வருவாங்க, ஸ்டெனோலேருந்து ஜூனியர் ஸ்டெனோ போவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது இல்லாமல் ஆல்ரெடி எக்ஸாம் அப்ளை பண்ணவங்க எழுதியிருப்பாங்க, அவங்க இங்கே வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க இங்கே ஜாப் எடுக்க மாட்டாங்க, ஆப்சண்ட் ஆவாங்க. இந்த மாதிரி நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரேங்க் இன்னும் அதிகமாக இருக்கவங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? இன்னும் கூட இது வந்து அதிகமான ஓவரால் ரேங்க், அதிகமான கம்யூனல் ரேங்க் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கவுன்சிலிங் ஒவ்வொரு நாள் டே பை டே நமக்கு நடக்க நடக்க தானேங்க தெரியும். ஸோ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஸ்ப்ளிட்டப்பை வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்கக்கூடிய ஸ்ப்ளிட்டப் வச்சுக்கிட்டு இவ்வளோ தான் இருக்குது, எங்கள் கம்யூனிட்டியில் ரிசர்வேஷன் இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ தானே சார் வரும், நீங்கள் ஏன் சார் அதிகமாக சொல்லியிருக்கீங்கன்னா, ஏன் அதிகமாக சொல்லியிருக்கோம்? ஆப்ஷன்ட் ஆவாங்க, ஜூனியர்ஸ்லேருந்து டைப்பிஸ்ட் எடுப்பாங்க, டைப்பிஸ்ட்லேருந்து ஜூனியர் ஸ்டாண்ட் எடுப்பாங்க, ஸ்டெனோலேருந்து டைப்பிஸ்ட் போவாங்க, டைப்பிஸ்ட்லேருந்து ஸ்டெனோ வருவாங்க, ஸ்டெனோலேருந்து ஜூனியர்ஸ்ட்டு போவாங்க. ஸோ எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆல்ரெடி எக்ஸாம் எழுதுனவங்க வந்து இங்கே ஜஸ்ட் எழுதி ஆனாலும் பாஸ் பண்ணியிருப்பாங்க, ஆனால் கவுன்சிலிங் வர மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. குரூப் 2ல் இருக்கவங்க இதில் பாஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க குரூப் 2லேயே அப்படியே இருந்துக்குவாங்க. நிறையா இருக்குங்க. சில பேர்த்துக்கு என்ஓசி கிடைக்காது, அதனால் ஆல்ரெடி இருக்கிற வேலையில் தான் இருக்க மாதிரி இருக்கும். நிறைய இருக்குது, புரியுதுங்களா? நீங்கள் பாட்டில் அந்த ஸ்ப்ளிட்டாக தூக்கிக்கிட்டு இவ்வளோ தான் எங்களுக்கு கம்யூனிட்டிக்கு நீங்கள் அதிகமாக சொல்லியிருக்கீங்கன்னெலாம் சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? ஸோ இதில் ஃபேக்டை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ சொல்கிறது கொஞ்சம் சீரியஸாக இருக்கலாம், பட் இதெல்லாமே நடக்கிறதெல்லாம் ஃபேக்ட்டு, இதான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்க, நம்ம அனலைசிஸ் பண்ணிக்கிட்டோம், ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம இன்னும் பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது. அடுத்தடுத்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சர்டிஃபிகேட் அப்லோடு அது ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது சம்மந்தமாக அடுத்து வீடியோஸ் போடணும், அடுத்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக வீடியோஸ் போடணும். அடுத்து வந்து டிபார்ட்மெண்ட் எந்தெந்த கம்யூனல் ரேங்க்கு, எந்தெந்த ஓவரால் ரேங்க்கு, என்னென்ன டிபார்ட்மெண்ட் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், டாப் டிபார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறையா இருக்குது, போட வேண்டியது இருக்குது, போடுவோம். Thank you.